மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் தலைமையில் மண்டல துணை வட்டாட்சியர் தாணுமூர்த்தி மற்றும் வட்டாட்சியர் அலுவலக பணியாளர்கள் பல்வேறு அலுவலக அலுவலர்கள் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வைத்தனர். இந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து தீர்வு காண்போம் என்று வட்டாட்சியர் உறுதி கூறினார்.
சார், அந்த மாதிரி தெரியாம விட்டுட்டாங்கன்னா யார்
ரிப்போர்ட் வந்துட்டு நடவடிக்கை
மேலும் இந்த
காமனா தேதியிலிருந்து வீடு
கூட்டத்தில் பல்வேறு துறையைச் சேர்ந்த அலுவலர்களும் விவசாயிகளும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அவங்க கம்மாயில நம்ம உதாரணத்துக்கு ஒரு 100 கியூபிக் மீட்டர்னா நடவடிக்கை எடுக்கலாம்.
யார் மண்ணாணி போய் எதோ எல்லாமே தெரியும்.
கமர்ஷியலா பண்ணா போலீஸும் பிடிக்கலாம், ரெவன்யூ பிடிக்கலாம், ரெண்டு பேரும் பிடிக்கலாம்.
பிடிக்கிறது யாரு? ரைட், நாங்க இன்ஃபார்ம் பண்றோம்.
நீங்க போலீஸுக்கும் தகவல் சொல்லலாம், இங்கேயும் சொல்லலாம்.
ஓகே சார், ஏன் தெரிஞ்சுக்க நம்ம விவசாயிலாம்
நீங்க போலீஸ்க்கே நீங்க சொல்லிடலாம்.
சார். இன்னொரு விஷயம், இந்த உசிலம்பட்டி இந்த பகுதியில், செல்லம்பட்டி இந்த பகுதியில் இருக்கிற விவசாயத்துல என்னென்ன வேளாண் துறை, தோட்டக்கலை துறையிலிருந்து என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு சொல்லி.
நீங்க ஒரு நாளைக்கு டேட்டு சொல்லுங்க. எங்களுக்கு இந்த கேம்பெல்லாம் இல்லாத ஒரு டேட்டை சொல்லுங்க. ஜாயிண்டா நகராட்சி கொஞ்சம் இருங்க.
சார் சொல்லுங்க, விவசாயிகள் வந்து ஒரு 1000 ஆள் நானு.
நகராட்சி, ரெவன்யூ, ஹைவேஸ் 3 பேரும் சேர்ந்து அளந்துருவோம். அளந்து மார்க் பண்ணி என்கொயரி எடுத்துடலாம்.
உங்க கூடிய சீக்கிரம் தகவல் வந்துடும் சார்.
நீங்க எனக்கு வந்து எனக்கு டேட் மட்டும் கொடுங்க.
என்ன சார்? நான் நம்ம பண்ணலாம்.
அது ஸ்டேட் ஹைவேஸா?
என்ன சார்?
எது எந்த அது என்னாச்சு? இது பேரையூர் வந்து இவங்க தானே? பேரையூர் வந்து ஸ்டேட் நீங்கள் தானே?
வேற நம்ம
ஸ்டேட் ஹைவேஸ் தான் கேட்குறேன்.
வேற ரோடு.
பேரையூர் ரோடு ஸ்டேட் ஹைவேஸ் தானே? அப்புறம் என்ன? தேனி ரோடு தான் நேஷனல் ஹைவே, இது ஸ்டேட்டு தானே? நீங்கள் அவங்கள கூப்பிடுங்க, ஒரு டேட்டு கொடுங்க. ரெவன்யூ, ஹைவேஸு, நகராட்சி 3 பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அளந்துடலாம். ரோட்டை அளந்து மார்க் பண்ணி என்கொயரி பண்ணிட்டா.
சார் அதே மாதிரி சார், சார் வந்திருக்காரு போலீஸ் ஸ்டேஷன்ல. இந்த டேட்டு போடக்கூடாது, பேனர் கட்டக்கூடாதுன்னு மதுரையில கலெக்டர்.
நம்ம வேளாண்மை அலுவலகம் உசிலம்பட்டி கூப்பிட்டாங்க, போயிருந்தோம். அந்த போய் உட்கார்ந்த உடனே அந்த அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெட்டிஷன்ல வந்து ஒண்ணுமே விவரம் இல்லை, இதை வந்து நான் நடவடிக்கை எடுக்கணும்னா கோர்ட்டுக்கு போகணும், தகுந்த ஆதாரங்களை சேகரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப எப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுக்க போனா போலீஸ் ஸ்டேஷன்ல இதுல எஃப்ஐஆர் போடுறதுக்கு என்னையா இருக்கு, ஒண்ணு கூட இல்ல, செக்ஷனே வராதுன்ற மாதிரி அந்த பெட்டிஷனோட நடவடிக்கை இருப்பதாக சொல்றாங்க. அவர் துண்டு சீட்ல எழுதி கொடுத்திருக்காரு, சம்பந்தப்பட்ட நபர் புகார் கொடுக்குறாரு, நேரடியா எழுத்துப்பூர்வமா கொடுத்துருக்கோம். சம்பந்தப்பட்ட அந்த உரக்கடையில வந்து நீங்க அந்த தேதியில ரசீது போட்டிருக்கா என்னன்றதை செக் பண்ணிட்டு சம்பந்தப்பட்ட கடையின் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? நானும் இந்த ஒரு வருஷமா பேசிட்டு இருக்கேன் உரக்கடை சம்பந்தமா. ஆனா செல்லம் வீட்டுல இருக்கிற உரக்கடை அந்த ஆபீசர் வந்து பதிலே கொடுக்கல. சார் வந்து இந்த கூட்டத்தை காது கொடுத்து கேட்டுட்டு போற கூட்டமா இல்ல. ஏன் நீங்க இருந்து நடத்தணும் நாங்க வந்து இதை வற்புறுத்துறோம்னா, ஏன்னா நீங்க தான் வட்டாட்சியர், இந்த வட்டத்திற்கான ஆட்சியர், நீங்க தான் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வழிவகை செய்யணுன்றதுக்காக தான் நாங்க உங்களை இருக்கணும்னு சொல்றோமே ஒழிய வேற எந்த காரணமும் எங்களுக்கு இல்லை. ஆகவேதான் இது நீங்களும் இருக்க பார்த்து கொண்டே போய்கிட்டே இருக்கு. இப்ப எழுத்துப்பூர்வமா கொடுத்த ஒரு மனு மீது நடவடிக்கை இல்லை. இதே இது முந்தா நாள் உரக்கடையில ஒரு கடையில வாங்குற விக்ரமங்கலத்துல அக்ரோ சர்வீஸ் சொல்லி அழகா பில் போட்டு கொடுக்குறாரு. அவருக்கு மட்டும் எப்படி பில் போட்டு கொடுக்கறதுக்கு அவருக்கு மட்டும் மனசு இருக்கு, மிச்ச கடைகள்ல கொடுக்க மாட்டாங்களே, இது சம்பந்தமா நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்ல முடியும்.
இல்லை, என்னம்மா சொல்லுங்கம்மா.
ஆமாங்க சார். சார் பெட்டிஷன் கொடுத்தாங்க சார். அவங்க பெட்டிஷனர் என்ன சொன்னாங்க, அந்த டி.கே. ரத்னசாமி என்ன சொன்னாங்கன்னா, நான் ஆட்டோ கார்ட்டை வந்து அந்த பில்லை கொடுத்து விட்டேன், அவங்க மிஸ் பண்ணதா அன்னைக்கு நேரடி விசாரணையில சொன்னாரு. இவங்க அதை பில்லை நாங்க தான் வந்து நேர்ல வாங்கினோம்னு மறுத்தாங்க. மறுத்ததுக்கு அப்புறம் சரி இவங்க சொல்றதுல கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுவும் ப்ராப்பரா பில்லும் கொடுக்கல, அந்த டூப்ளிகேட் பில் கொடுக்குறது. அதனால அவங்களுக்கு ஸ்டாப் சேல் வந்து 10 நாள் போட்டிருக்கோம். உரம் வந்து விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் அவங்களும் அந்த உரங்கள் வந்து விற்கல. விற்பனை தடையை 10 நாள் கழிச்சு தான் நான் வந்து நீக்கமே பண்ணேன். ஏன்னா அந்த 10 நாள் அவங்க வந்து பில் பண்றாங்களா அப்படின்னு என்ஷூர் பண்றது. 3 நாள் நான் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணேன், பில் ப்ராப்பராக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நான் ரிவோக் பண்ணேன். அந்த பெட்டிஷன் வந்து கொடுத்தது திரு ராமன்.
அந்த உரக்கடைக்கு லைசன்ஸ் யார்கிட்ட வாங்குறாங்க?
அவங்களுக்கே நான் ரிப்ளை. லைசன்ஸ் வந்து ஏடிஏ மதுரையில் கொடுப்பாங்க சார்.
அப்புறம் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி நீங்கள் விட்டுருக்கீங்க.
அது எடுத்தோடனே இப்படி பண்ண முடியாதுங்க சார். லைசன்ஸ் கேன்சல்
இல்லைங்க, நிறைய தடவை புகார் பண்ணுறாங்கல்ல, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை.
அதாங்க சார், கண்டினியூஸாக நம்ம லைசன்ஸை வந்து எடுத்தோடனே கேன்சல் பண்ண முடியாது.
ம்
அதுக்கு தான் நான் சொன்னேன், இது வந்து லீகல், இது வந்து ஃபர்டிலைசர் கண்ட்ரோல் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சட்டப்பூர்வமாக தான் இது பண்ணணும்.
ம்
அதை தான் அவங்க வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இனிஷியலாக ஒரு ஸ்டாப் சைலாவது போடணும்.
ம் ம்.
லைசன்ஸை மினிமம் ஃபஸ்ட்டு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம
இப்போ 10 நாள் வந்து நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஸ்டாப் சேல் பண்ணியிருக்கோம்.
ஸ்டாப் சரி.
ஆமாம், விற்பனை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
பாவம். இந்த பஸ் செலவுக்கு வந்தே குறைஞ்சது ஒரு 2000 செலவு வச்சிருப்பாரு. தினமும் கோர்ட்டுக்கு வேற காசு கொடுத்து செலவு வச்சிருக்காரு. என்ன செய்யறது, பாவம் இல்லையா?
ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் வாங்கி
இல்ல சார், இப்ப ஒரு நபர் ஒரு கோர்ட்டுக்கு போற இல்ல.
யாரும் எங்கே போனீங்க நீங்கள்?
நீங்க இருங்க, அவர் பேசிட்டு.